நயன்தாரா அவங்கள நடிகையா இல்லாமல் ஒரு பெண்ணா இழிவுபடுத்துகிற சபை நாகரிகம் இல்லாமல் பேசியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு அப்படியே மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லா துறைகள்லையும் பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கும்போது தேவையில்லாமல் தேவையான வார்த்தைகளை, தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு இவ்வளோ பெரிய அரசியல் கட்சியில் இருக்கக்கூடியவர், அப்போ அவங்கள்ட்டேருந்து எப்படிங்க நம்ம பெண்களை பாதுகாக்கிறது? எப்படி அவங்க அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம்? சம்பந்தமே இல்லாமல் அவங்க பேசியிருக்கக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது ரொம்ப மோசமான வார்த்தை. அவங்க துறை சினிமா துறையிலையும் இருக்காங்க, அரசியல் துறையிலையும் இருக்காங்க. இப்படிப்பட்டவங்க ஒரு பெண்ணை இப்படி பேசுகிறாங்கன்னா இவங்கள்ட்டேருந்தெல்லாம் நம்ம எப்படி பெண்களை பாதுகாக்க போகிறோங்கிறது தான் எங்களோட மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்காக இருந்துட்டு இருக்கு. நாங்கள் வந்து நயன்தாராவுக்கு ஆதரவாக நாங்கள் குரல் கொடுப்போம். ஏன்னா எந்த பெண்ணையும் இப்படி பேசுறதுக்கு கலைத்துறையில் இருக்காங்க அப்படிங்கும்போது எந்த துறையாக இருந்தா பெண்களை இழிவா. நான் ஏற்கனவே பல முறை உங்கள் சேனல்லே குறிப்பிட்டிருக்கேன். கமெண்ட் கூட கெட்ட வார்த்தையில் போட்டால் கூட நாங்கள் திட்டுறோம். ஏன் ஏதாவது பெண்கள் வந்து உங்களை திட்டுறாங்களா? ஏன் பெண்களை நீங்கள் நலிவாக நினச்சி தவறான வார்த்தை? ஒரு சில இளைஞர்கள், ஒரு சில ஆண்கள் தான், எல்லாரும் கிடையாது. அவங்கள பாதுகாக்கிறதும் அவங்க தான். அந்த வார்த்தைக்கு கீழே போய் ஆண்கள் தான் பாதுகாக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலரால் ஏற்படுறது அந்த ஒரு சிலருக்குள்ளே இந்த ராதாரவி சார் மாதிரி சில ஆட்களும் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தர் மேலே ஒருத்தரோட வளர்ச்சி பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அவங்க வளர்ச்சியை பார்த்து நம்ம பொறாமப்படக்கூடாது. நயன்தாராவோட வளர்ச்சி இன்றைக்கும் அவங்க ஒரு நடிகையாக வந்து அதிக காலமாக ஹீரோயினாக இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற வளர்ச்சியை பொறுக்க முடியலன்னா அவங்க அதுக்கு இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் கொடுத்துருக்க கூடாது. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
இப்போ திமுக வந்து அவங்கள அடிப்படை உறுப்பினர்ல இருந்து தற்காலிகமாக நீக்கியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க, கட்சிங்கிறதே அவங்க அரசியல் நேரத்தில் எல்லாமே நீக்கிடுவாங்கங்க. எல்லாத்துக்குமே உடனே நீக்கம் உடனே நீக்கம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்றைக்கி ஓட்டுகளை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க நீக்கினதெல்லாம் எல்லாமே அரசியல், அவ்வளோதான். இது அரசியலுக்காக ஓட்டுக்காக பண்ணக்கூடிய விஷயம் தானே தவிர அப்படி அவங்க நீக்கிருக்கணும்னா முன்ன நம்ம முன்பே ஒரு வீடியோலாம் பார்த்தோம், பியூட்டி பார்லருக்குள்ளே போய் ஒருத்தர் ஒரு பெண்ணை அடிக்கிற மாதிரி இன்னும் பல விஷயங்கள் தொடர்ச்சியாகவே நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி பொள்ளாச்சி இஷ்யூக்கு கூட யார் யார் காரணம், எல்லா கட்சிகளுமே தொடர்பு இருக்குங்கிறாங்க. அப்போ எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சமாக ஆக்கிறதுக்கு இந்த காவல்துறையினர் எங்களுக்கெல்லாம் வெளிப்படையாக சொல்லணும். இவங்கெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க, இந்த பிரச்சனை இதனால தான் நடந்திருக்குன்னு சொன்னால் தான் நாங்கள் பெண்களும் பாதுகாப்பாகவும் விழிப்புணர்வோடும் இருக்க முடியும். அதனால் அந்த பொள்ளாச்சி இஷ்யூவோட ரிசல்ட் என்ன வருதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு அடுத்தாற் போல் எங்களோட நடவடிக்கைகள்லாம் இருக்கும்.
பிரச்சாரம் என்ன?